நீங்கள் வட இந்தியாவுக்கு போயிட்டுனா அங்கே பார்ப்பனர் கட்சினா அது வந்து Congress கட்சி தான். பழைய மமதை Congress வந்தும் இந்த வாழ்ந்துகிட்ட ஜமீன்தார் மாதிரி பழைய மமதையிலே இருக்கிறாங்க, அதை விட்டு வெளியே வரணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதான் பேசிக்கலி இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாதடா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்ப முடியாத ஒரு வெற்றியாக இருக்குது. குறிப்பாக JDU இவ்வளோ சீட்டுகள் வென்றதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத இருக்குது. குறிப்பாக MY அந்த முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ் ஸ்ட்ராங் ஹோல்டுன்ற தொகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ JDU ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது, நீங்கள் பாஜக ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் கூட நம்பலாம், ஆனால் JDU அந்த இடத்துலலாம் ஜெயிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியமாக நடப்படுது. பீகார் போட்டியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் ஞானேஷ்குமார் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நாலு மணிக்கு தேர்தல் தேதி என்ன அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. பன்னெண்டு மணிக்கு இவர் வந்து பத்தாயிரம் அனௌன்ஸ் பண்றாரு.
மூணு முறை வேற கிரெடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மூணு வேற வேற கிரெடிட் பண்ணிருக்காங்க. அந்த இப்போ என்ன அப்படின்னா பத்தாயிரம் ரூபானால மக்கள் அப்படியே மாற்றி எல்லாம் போட்டுற மாட்டாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the ஃபேக்டர்ஸாக இருக்கலாம் மொழியே, இது ஒரு மேஜர் ஃபேக்டரா, அதாவது கொடுத்தோன்னே அடுத்த நாளே கொண்டாந்து போட்டுருவாங்க அப்படிங்கிறது கிடையாது, மனம் மாறிடுவாங்கன்றது கிடையாது.
இல்ல, Rahulgandhi மக்கள்கிட்ட ஓட்சோரி கையில எடுக்கிறாரு, தொடர்ச்சியா பிரசன்டேஷன் கொடுக்குறாரு. ஆனாலும் அது களத்துல மக்கள் கிட்ட எதிர்ப்பில்ல. அப்ப அந்த கேம்பெயின் ஒர்க் ஆகலன்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியது.
அவர் நாங்கள் பாராட்டுறோம், இதில் செய்யறதுக்கு அவரை பாராட்டுறோம். அதே போல் அவர் பாரத் ஜோடோ யாத்திரைன்னு எடுத்து வெகு மக்களோட அவர் பழகுறாரு, சாமானியர்களோட இருக்கிறாரு, போட்டர்களோட சேர்ந்து மூட்டை தூக்குறாரு, சிலிண்டர் தூக்குறாரு, எல்லாம் பண்றாரு. எல்லாமே பாராட்டுக்குரியது. ஆனால் நீங்கள் செய்வதை Congress காரர்களும் செய்யணும்.
இல்ல, ஜனநாயகத்தை காப்பாத்த மக்கள் தான் இது பண்ணணும்னு செல்வ பெருந்தகை இன்னைக்கு பேசுறாரு.
ஆமா, அது ரொம்ப அபத்தமான வாதம். அவர் என்னங்கிறாருன்னா, ஏங்க தோத்தீங்க அப்படின்னு கேட்டா, இது தோக்குறதுன்னு பார்க்கல, வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருக்கோன்னு பார்த்துட்டு இப்போ கூட வந்து பழியை வந்து மக்கள் மேலதான் போடுவீங்களா?
இப்ப இழந்துட்டோம். உம்
நம்ம போன மாதம் ஃபுல்லாகவும் பார்த்துருக்கோம் ஒரு செக்ஷன் எவ்வளோ இப்படி சிந்திச்சிருக்காங்கன்னு. அப்போ அப்படி இருக்கும்போது மக்கள் மீது பழியை போட்டுக்கொண்டு நீங்கள் வீட்டில் படுத்து உறங்குவது அப்படிங்கிறது ஏற்புடையதே கிடையாது. அவன் BJP காரன் எவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டோம், என்னமோ பண்ணிட்டோம், ஆனால் அவன் என் கண்ணுக்கு தெரியறான். நீ எவ்வளோ சிறப்பாலாம் பேசு, எவ்வளோ தத்துவங்களை பேசு, ஆவுன்னு பேசு, ஆனால் என் கண்ணுக்கு தெரியலையே. அப்போ Congress வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பயங்கர புரட்சிகர அரசியல்லாம் பண்ண வேணாம், அரசியல் பண்ணுங்க முதல்ல.
கூட்டணி வியூகத்துல எங்க கோட்டை விட்டாங்க மகாகட்பந்தன் நினைக்கிறீங்க?
நீங்கள் வட இந்தியாவுக்கு போயிட்டுனா அங்கே பார்ப்பனர் கட்சினா அது வந்து Congress கட்சி தான். அஞ்சுல நாலு ட்ரைபல் மக்கள் வந்து பாஜக ஓட்டு போடுறாங்க. அங்கே பழைய மமதை Congress வந்தும் இந்த வாழ்ந்துகிட்ட ஜமீன்தார் மாதிரி பழைய மமதையில இருக்கிறாங்க, அதை விட்டு வெளியே வரணும். நீங்கள் உங்களோட இன்றைய நிலைமையை உண்மையாக பரிசீலனை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு Mathursathya நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், பீகார் தேர்தல் முடிவுகள் எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க.
வணக்கம்.
எக்ஸிட் போல விடவுமே பாஜக அதிக நம்பர் இருநூத்தி எட்டு சீட்டை வந்து NDA கூட்டணி வாங்கியிருக்கு. எதிர்பார்த்தீங்களா இந்த நம்பரை?
இல்லை, இந்த அளவுக்கு போகும்னு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
அதான் எக்ஸிட் போல்ஸில் வந்து இப்போ நானூறு சீட்டு ஜெயிக்கிறோன்னு சொல்லி இரநூத்தி நாற்பது தான் ஜெயிச்சாங்க அப்படின்னும் போது அது போல தான் அமையும்.
ம் ம் நூத்தம்பது தாண்டி யாருமே கொடுக்கல.
யாருமே கொடுக்கல, தனிப்பெரும்பான்மையெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சோம்.
ம் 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 ம்
இன்னும் சொல்லப்போனால் வாய்ப்புகள் கூட வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம கடைசி ஒரு பத்து நாளாவே நம்ம வந்து ஒரு காஷனோட தான் நம்ம சொல்லிட்டு வரோம்.
ஓகே.
என்னதான் வந்து JDU, அதாவது நிதிஷ்குமாருக்கு எதிராளி இருந்தாலும், பாஜக மீது அதிருப்தி இருந்தாலும், கோபம் இருந்தாலும், அது எலெக்ஷன் விக்டரியா டிரான்ஸ்லேட் ஆகுமான்றது எஸ்ஐஆருக்கு பிறகு சந்தேகம் தான் அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஆனால் இது வந்து பேசிக்கலி இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாதரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்ப முடியாத ஒரு வெற்றியாக இருக்குது. குறிப்பாக JDU இவ்வளோ சீட்டுகள் வென்றதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதா இருக்குது. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு சீட் போன முறை ஜெயிச்சாங்க, அதில் பாதி அவங்க ஜெயிக்கிறதே பெருசுன்னு நினச்சோம்.
போன முறை.
ஏன்னா அவ்வளவு அதிருப்திகள் இருக்குது.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக இப்போ நீங்கள் Modi அப்படின்னா கூட Modi க்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது.
ஓகே.
அவர் அவரும் வந்து ஒழுங்காக ஜெயிக்கல அப்படிங்கிறது நம்மளோட வாதம் இருக்குது, ஓட்சோரியில இருக்குது. இருந்தாலும் அட்லீஸ்ட் Modi யோட இமேஜுக்கு இன்னும் மக்கள் நம்ப நம்புறாங்க போக்கு இருக்குது.
நம்புறாங்கன்ற கூட எடுத்துக்கலாம். ம்.
நிதிஷ்குமாருக்கு அப்படி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரு, அவர் வந்து அவ்வளோ பெரிய ஆளுமை அப்படிலாம் கிடையாது. அவர் சீனியர், Modi க்கு சீனியராக இருந்தாலும் அவர் மீது ஏகப்பட்ட அதிருப்திகள் இருந்தது. குறிப்பாக அலையன்ஸ் ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. கடந்த பதினைந்து வருடங்கள் பத்து முறை ப பதவி பிரமாணம் பண்ணிருக்காரு, கிரெடிபிள் லீடராக இருக்காரு.
ஒரு கிரெடிபிள் இல்லாத லீடரா இருக்கு.
குறிப்பாக பெண்களுக்கான ஒரு தலைவராக இருந்தவர் அவர். பெண் கல்வி இல்லை வந்து பெண்கள் கோரிக்கையை ஏற்று மதுவிலக்கு செய்தவர், தாருபந்தி செய்தவர் அப்படின்ற பேரெல்லாம் போய் அதுவே அவருக்கு பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அந்த மதுவிலக்கு கொடுக்கறதுனால எல்லா கிராமங்களும் கள்ளச்சாராயம் காய்ச்சி மக்கள் இறக்குறாங்கன்றதும், அதே போல் பெண்களுக்கு ஆதரவாக பாஜகவும் இவரும் சேர்ந்து ஆரம்பித்த எந்த திட்டமும் நடைமுறையில் இல்லைன்னு பெண்கள் ஓட்டெல்லாம் இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னா இந்த முறை வந்து RJD என்ன பண்ணுச்சுன்னா எழுபத்தஞ்சு தொகுதிகள் போன முறை ஜெயிச்ச தொகுதிகளில் முப்பத்தாறு பேர் ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் போட்டுச்சு. எக்ஸிஸ்டிங் எம்எல்ஏஸ் கேண்டிடேட் அப்புறம் ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் போட்டு அந்த முப்பத்தாறில் இருபத்தி நாலு பெண்களாக போட்டாங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தோம், ஓட் ஸ்விட்ச் ஆகும்னு எதிர்பார்க்க இருந்தோம். இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு போன மாதிரி ரியாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்பகத்தகுந்த ரியாலிட்டியே கிடையாது. குறிப்பாக MY, அந்த முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ் ஸ்ட்ராங் ஹோல்டுன்ற தொகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ JDU ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பாஜக ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் கூட நம்பலாம்.
ம்.
ஆனால் JDU அந்த இடத்துலலாம் ஜெயிக்கிறாங்க ஏன்னு கேட்டால் நாங்கள் பாருங்கள், இப்போ பல காலமாக நம்ம ரிவர்ஸ் கன்சல்டேஷன் பண்ணுறாங்க பாஜக.
ம்.
யாதவர்னா யாதவர் அல்லாத ஓபிசி அப்படின்னு அதை பாஜக பண்ணலாம்.
அதாவது ஒரு கன்சல்டேட் பண்றாங்க.
ஆனால் அதை ஜேடியூவால் பண்ண முடியாது. ஏன்னா JDU திருப்பியும் ஓபிசிக்குள்ளே குர்மி சாதிக்கானவர் தான் அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியமாக நடக்குது. எல்ஜேபி வந்து போன முறை வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சது வந்து இப்போ வந்து இருபதுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், அவங்களே எதிர்பார்க்காத இடத்துலலாம் இப்போ ஒரு கட்சி வந்து போன தேர்தலில் வந்து ஒரு தொகுதியில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஜெ ஜெயிச்சிருக்கு. இந்த முறை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சதவீதம் ஜெயிச்சிருக்குன்னா அவங்க வந்து இந்த ஆறு ஏழு சதவீதத்தை உழைச்சி ஏற்றிருக்காங்க. ப்ரசன்ஸே இல்லாத இடத்துல புதுசாக வந்து ஜெயிக்கிறாங்க. வழக்கமாக அங்கே JDU RJD இல்லை JDU சிபிஎம்எல் லிபரேஷனுக்கு தான் போட்டி அப்படின்ற இடத்துல திடீர்னு பாஜக வந்து அங்கே ஜெயிக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கனவுல கூட எண்ணி பார்க்கறதா இருக்குது. அதனால நம்மளுக்கு வந்து
அலிநகர்லலாம் ஆர்ஜேடியோட ஸ்ட்ராங் ஹோல்டு, அது அவங்க தொகுதின்ற மாதிரி இருந்தது.
ஆமாம்
ஆனா அங்க ஒரு பாடகர் போய் நிப்பாட்டி வச்சு அங்க வெற்றி பெறாங்க.
பாடகர், ஆனால் அந்த பாடகரோட கேஸ் நான் வந்து பெருசாக பா இதாக பார்க்கல, பெக்யூலராக பார்க்கல.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து பயங்கர பாப்புலாரிட்டி உடையவங்க.
ம். பாப்புலர். ம்.
அவங்க வந்து இந்துத்துவ வெறியை ஊட்டுறதுக்கான ஒரு ஃபிகராக இருக்காங்க.
இருக்காங்க.
எனக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெஸ்ட் பீகார்லலாம் எம்எல் லிபரேஷன் ஜெயிக்கிற இடத்துல JDU கேண்டிடேட்ஸ் அவங்களும் நெட் டு நெட் போட்டி இருந்தாங்க.
ம் ம் போயிருக்காங்க.
எம்எல் லிபரேஷன் ஜெயிச்ச இடத்துல இப்போ வந்து சிக்டான்ற ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டிடேட் வந்து ரொம்ப நன்மதிப்பு பெற்ற கேண்டிடேட்.
ம் ம்
ஏன்னா அந்த தொகுதியில் வந்து E B C extremely backward class S C இருக்கிறாங்க. அவங்களுக்காக போராடும் ஒரே கட்சியாக அங்கே சிபிஎம்எல் லிபரேஷன் தான் இருக்குது.
ம் ம்
ஆனால் இந்த முறை என்ன இருக்குன்னா ஒரு மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு.
ம்
ரெண்டாவது இடத்துல இவர் கூட JDUல போட்டி போட்டவர் வந்து இண்டிபெண்டாக போட்டி போடுறாரு. முதல் இடத்துல வந்து பாஜக போயிருக்கு.
அவர் ரெண்டாயிரம்
அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பீகார் போட்டியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் ஞானேஷ்குமார் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது.
ம்
ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாலு மணிக்கு தேர்தல் தேதி என்ன அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பன்னெண்டு மணிக்கு இவர் வந்து பத்தாயிரம் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
திட்டம்.
இப்போ இது வந்து இதற்கு முன்னாடி இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் அசம்பிளி தேர்தல் தெலுங்கானாவில் நடக்கும்போது ரைத்து பந்துன்ற ஒரு திட்டத்தை ஏற்கனவே அறிவித்த திட்டத்தை இவங்க தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க பணத்தை போட்டாங்கன்னு உடனே முடக்கிட்டாங்க.
ம் நிறு நிறுத்திட்டாங்க.
அது ஒரு முறை முடக்கல, அது ரைத்து பந்துன்ற பேர் வந்து டிஆர்எஸ் கொடுத்தது, தெலுங்கு தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கொடுத்தது.
ம் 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 ம்
ரேவந்த் ரெட்டி ஜெயிச்சு அந்த ரைத்து பரோசான்னு பேரை மாற்றி திருப்பி திட்டத்தை அறிவிச்சாரு.
ஓகே.
அதையும் நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சுன்னு திருப்பி முடக்கிட்டாங்க.
ம்
ரெண்டு முறை ஒரு திட்டத்தை முடக்கிற நீங்க, அதுவும் அந்த அறிவிப்புக்கு அதே நாளில் வந்து நீங்கள் திட்டத்தை தொடங்கலை, பல வாரங்கள் முன்னாடி அறிவிச்ச திட்டத்துக்கே நீங்கள் முடக்குனீங்க.
முன்னாடி. ம்
ஆனால் இங்கே இதை அலோவ் பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்னா நேராக நீங்களும் வந்து என்டிஏல ஒரு கூட்டமாக தான் இருக்கிறீங்க.
ம் ம் மூணு முறை வேற கிரெடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க பண்ணியிருக்காங்க.
எலெக்ஷன் மூணு பேரை வேறு கிரெடிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இப்போ என்ன அப்படின்னா பத்தாயிரம் ரூபானால மக்கள் அப்படியே மாற்றியெல்லாம் போட்டுற மாட்டாங்க.
ம்
பத்தாயிரம் ரூபால மக்கள் மாற்றி போடுவாங்க அப்படின்னா நம்ம வந்து தேர்தலுக்காக காசு கொடுப்பது தேர்தலை திசையை மாற்றுகிறதுன்னு சொல்கிற வாதத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
ம் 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 இல்லை, பெண்கள் வாக்குகள் அதிகரிச்சிருக்குல்ல, ஒரு ஆறு ஆறு ஏழு லட்சம் அளவுக்கு பெண்கள் வாக்கு அதிகரிச்சிருக்கு.
அப்படியெல்லாம் சேர்க்கறது இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து கடைசி ஒரு பதினஞ்சு வருஷம் டேட்டா எடுத்து பார்த்தோம்னா தெரியும். ம்
ஸோ அப்போ அதெல்லாம் இது ஒரு ஃபேக்டரா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க.
கண்டிப்பாக இதை வந்து ஒன் ஆஃப் the ஃபேக்டர்ஸாக இருக்கலாம் மொழியே, இது ஒரு மேஜர் ஃபேக்டராக, அதாவது கொடுத்தோன்னே அடுத்த நாளே கொண்டாந்து போட்டுருவாங்க அப்படிங்கிறதும் கிடையாது, மனம் மாறிடுவாங்கன்றது கிடையாது.
ம் ம் கரெக்ட். ம்
இப்போ மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்
ஏன்னா அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வருது, மக்களுக்கு வந்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு உதவியாக இருக்குதுன்னு தெரியும்.
ம் தொகை. ம் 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 ம்
இது வந்து ஒன் டைம் அப்படின்னும் போது இது ஏற்கனவே தேர்தலுக்கு காசு கொடுக்குற மாதிரி தான் அப்படின்னும் போது மக்கள் வந்து தேர்தலுக்காக காசு வாங்கிட்டு ஓட்டுலாம் போடுறது கிடையாது.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ என் மேலேயும் நம்பிக்கை இல்லை, உங்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லை, ரெண்டு பேர் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அப்போ நீங்கள் வந்து காசு தரீங்க, நான் காசு தரலனா டே அவன் அதுவாது பண்ணுறான்டான்னு போடுறதான் உண்டோழிய இது மட்டுமே தீர்மானிப்பது கிடையாது அப்படிங்கிறது.
ஓகே. அங்கே போடுவாங்க. ம் இல்லை, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலலாம் கலைஞர் வண்ண தொலைக்காட்சி பெட்டி ரெண்டாயிரத்தி தேர்தலில் உடனடியாக ஸ்டாப் பண்ணி வச்சாங்க.
ம் ஆமாம்.
நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உடனடியாக தடை கொடுத்தாங்க. அப்பெல்லாம் தேர்தல் ஆணையம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்தது. இந்த முறை இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளதான் வருது அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையம். அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இது க தேர்தல் இதை எப்படி எடுத்துக்கிறதுனா, விளக்கம் வந்து தேர்தல் ஆணையத்துக்குள்ள இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு வெளியே இருக்குது.
ம் ம் ஓகே.
ஞானந்த ஞானேஷ்குமாரோட குடும்பத்தில் இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த போஸ்டிங் என்ன இருக்குது, டிரான்ஸ்ஃபர்ஸ் என்ன இருக்குது, அவர்கள் என்னென்ன பதவி உயர்வுக்கு போனாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் இது என்ன நடக்குது அப்படிங்கிறது.
ம் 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 ம்
ஏன்னா அவர் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து அபாலிஷ் பண்ணும்போது அதை நடைமுறைப்படுத்தும் அதிகாரியாக இருந்திருக்கிறாரு. ராமர் கோயில் திறப்பு அந்த டெஸ்க்குக்கு வந்து மேனேஜராக இருந்திருக்கிறாரு அவர்.
ம்
இப்படி பாஜகவின் இல்லை ஆர்எஸ்எஸ்ஸின் மையமான கோரிக்கைகள் கொள்கைகளை வந்து நிறைவேற்றுவதில் முன்னணி அதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னும் போது இதுலேயும் அவர் கரெக்டாக இருக்கிறாரு.
ம் ம் ம்
எஸ்ஐஆர் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அது வெறும் தேர்தல் கணக்கு கிடையாது, அது சிஏஎன்ஆர்சிக்கான ஒரு முன்மாதிரி, ஒரு முன் தயாரிப்பு தான்.
ஓகே. ம்
அப்போ அவங்க வந்து இந்த குடியுரிமை திருத்துவது அப்படின்றதான் பாசிசத்தோட அடிநாதமே. யார் யாரெல்லாம் முதல் குடிமகர்கள், யாரெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட குடிமக்கள்ன்றது, அப்போ இரண்டாம் தர குடிமக்கள்ன்றது, அதை ஞானேஷ்குமார் வந்து சிறப்பாக செய்கிறார்.
ம் ம்
சிறப்பாக செய்து அவர் வெற்றியும் ஈட்டி கொடுத்துருக்கிறார் பீகாரில் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்குது.
ம்
ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும்.
ம்
யார் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது?
ம் இல்ல, Rahulgandhi மக்கள்கிட்ட ஓர்ச்சோரி கையில எடுக்கிறாரு, தொடர்ச்சியா பிரசன்டேஷன் கொடுக்குறாரு.
ம் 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 ம்
ஆனாலும் அது களத்துல மக்கள் கிட்ட எதிர்ப்பில்ல. அப்ப அந்த கேம்பெயின் ஒர்க் ஆகலன்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
கேம்பெயின் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படிங்கிறது அதை யார் எடுத்துகிட்டு போகிறா அப்படிங்கிறது தான் இருக்குது.
ம் ம்
இப்போ எந்த ஒரு கேம்பெயினும் இப்போ வந்து அண்ணா அந்த காலத்தில் வந்து இந்திய எதிர்ப்புக்கு எதிராக குரல் கொடுத்தாரு.
ம் ம் ம்
அவர் மைக்கில் பேசிச்சா எல்லா வீதிக்கும் போயிடுச்சா என்ன?
ம் கேடர்ஸ் கீழே எடுத்துட்டு போனாங்க, இது எடுத்துட்டு போனாங்க.
இல்லையே, கேடர்ஸ் கீழே எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா? இப்போ Rahulgandhi ஒன் மேன் ஷோ பண்ணுறதுக்கு அவர் வந்து யோகேந்திர யாதவ் போல ஒரு தனி ஆக்டிவிஸ்ட் கிடையாது.
கரெக்ட்.
அவர் ஒரு கட்சி, பேர் இயக்கம், இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிற பேர் இயக்கம் ஆட்சி செய்த என்ன சொல்கிறாங்க இல்லையா?
ஐம்பது ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்ததுன்னு இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. ம்
எங்கே இருக்கிறாங்க அவங்க வீதிகளில்?
ம்
அவரே பார்த்தீங்கன்னா கூட ஆறு மாதம் காணாமல் போயிடுவார். திடீர்னு வந்து ஒரு பயங்கரமான பாம்ஷெல் பண்ணுறார். அவர் நாங்கள் பாராட்டுறோம், இதில் செய்கிறதுக்கு அவரை பாராட்டுறோம்.
ம்
அதே போல் அவர் பாரத் ஜோடோ யாத்திரைன்னு எடுத்து வெகு மக்களோட அவர் பழகுறாரு, சாமானியர்களோடு இருக்கிறாரு, போர்ட்டர்களோட சேர்ந்து மூட்டை தூக்குறாரு, சிலிண்டர் தூக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
ம் மூட்டை தூக்குறாரு.
எல்லாமே பாராட்டக்கூடியது.
ம்
ஆனால் நீங்கள் செய்வதை காங்கிரஸ்காரர்களும் செய்ய வேண்டும்.
ம்
எத்தனை காங்கிரஸ்காரங்க அது மாதிரி செஞ்சுருக்காங்க, எத்தனை காங்கிரஸ்காரங்க அவரோட நடை பண்ண போகிறாங்க.
ம் ம்
இங்கே வந்து ஏதோ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி, ஏதோ ஆடியோ லான்ச் மாதிரி அவர் இந்த பகுதிக்கு வரும்போது இந்த தலைவர் போய் பார்த்து ஒரு சால்வை போகிறதோடு இருக்கும் இல்லையா?
கரெக்ட். ம்
அந்த பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி நீங்கள் டெய்லி யாத்திரை போகணும் இருக்கிற எல்லாருமே.
ம்
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், Modi வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள்லாம் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டில் வந்து பீகார் மக்களை துன்புறுத்துகிறதுன்னு.
ஓகே. ம்
இது பொய் அப்படின்னு பீகார் மக்களுக்கும் தெரியும்.
ம் இங்க இருக்காங்க புலம்பெயர்தல்.
ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க தானே இங்கே இருக்கிறாங்க, அதனால் தெரியும்.
ம்
அவர் பண்ணுறதே எதிர்த்தரப்பில் இருக்கவங்க யாராவது ஏதாவது தப்பு தப்பாக பேசி மாட்டிக்கிறவாங்கன்னு தான் தூண்டுறாரு.
ம்
இங்கே உடனே அதை சொன்ன அடுத்த நாள் அவர் வந்து சாயங்காலம் சொல்கிறாரு, சாயங்காலத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் உங்கள் உங்களுக்கு வந்து தமிழ் யூடியூப் ஃபுல்லாக என்ன வீடியோஸ்னால், இல்லை மீடியா ஃபுல்லாக என்ன வீடியோஸ்னால், பீகார் தொழிலாளர்களை, அது வெவ்வேறு தொழிலாளர், மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை பார்க்குறவங்க, விவசாயத்தில் எல்லாத்தையும் எடுத்து பைட்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய பைட்ஸ் எடுத்து எல்லாரும் போடுறாங்க. ம்
போட்டதெல்லாம் யாருன்னு பார்த்தா திமுக தரப்பு இல்லை திமுக ஆதரவு சேனல்கள் அல்லது இடதுசாரி கட்சிகள், இடதுசாரி ஆதரவு சேனல்கள், விசிகா போன்ற கட்சிகள், இதுதான் இது இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற Congress அல்லாத மற்ற எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க.
ம். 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 ஓகே.
ஆனால் இதை பண்ண வேண்டிய Congress என்ன பண்ணுச்சுன்னா ஒன்றுமே பண்ணலைங்க.
ம்.
இப்போ இதை எடுத்து பரப்புறதுக்காக இங்கே இந்த இந்தியா கூட்டணி சார்பில் இருக்கிற சேனல்கள் ஹிந்தியில் சப்டைட்டில்ஸ் போட்டு, இங்கிலீஷில் சப்டைட்டில்ஸ் போட்டு வட இந்தியாவில் பரப்புறதுக்கு எல்லா முயற்சியும் செய்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த சப்டைட்டில்ஸ் போடுறதில்ல, இந்த தயாரிப்புகளை Congress தான் முதல்ல பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபது புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அங்கே இப்போ தேர்தல் களத்தில் இறக்கி விட்டு பாருங்கள், பிரச்சாரம் பண்ணுங்கள், தமிழ்நாட்டில் நாங்கள் என்ன பண்ணுறோம், கேரளாவில் என்ன பண்ணுறோம், இதில் கர்நாடகாவில் என்ன பண்ணுறோம்னு பேசுங்கன்னு அந்த அளவுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி ஒரு அடி அடிச்சிருக்கலாம்.
ம்.
நான் இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம். ம். புரியுது.
இதுவே வந்து தேர்தல் வெற்றியை பெற்றலாம் இருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு.
ம்.
ஓட்சோரி வந்து Rahulgandhi எங்கே நடத்துறாரு? பெங்களூரில் தான் அதை பற்றிய எக்ஸ்போஸே நடத்துறாரு.
ஆரம்பிக்கிறேன். ம்.
பெங்களூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் வண்டியில் போகிற டிஸ்டன்ஸ் தான்.
ம்.
தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டம் நடத்துனாங்க Congress ஓட்சோரி பற்றி? ஒன்றுமே நடக்கலை.
ம்.
நீங்கள் எந்த போராட்டமுமே க Rahulgandhi சொல்கிற எந்த போராட்டமுமே அது நீங்கள் ரஃபேல் முதல் இங்கே வரைக்கும் இப்போ நடக்கிற அதானி, ஹிண்டன்பர்கு எதற்குமே Congress போராடாது அப்படின்னா அப்போ தேர்தலில் மட்டும் மக்கள் திடீர்னு வந்து உங்களுக்கு வாக்கு போடுவாங்களா?
ம். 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 இல்ல, ஜனநாயகத்தை காப்பாத்த மக்கள் தான் இது பண்ணணும்னு செல்வ பெருந்தகை இன்னைக்கு பேசுறாரு.
ஆமாம், அது ரொம்ப அபத்தமான வாதம். அவர் என்னங்கிறாருன்னா, ஏங்க தோத்தீங்க அப்படின்னு கேட்டால் இது தோக்குறதுன்னு பார்க்கல, வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருக்கோன்னு பார்த்துட்டு இப்போ நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி என்னன்னா, மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரு அவர்களின் பிறந்தநாள் அன்னைக்கு சபதம் எடுப்பாங்களா?
ம். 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 இப்ப இழந்துட்டோம்னு. ம். ம்.
அவங்க எதுக்கு எடுக்கணும்? அவங்களுக்கு வேறு வேலை இல்லையா? இப்போ கூட வந்து பழியை வந்து மக்கள் மேலே தான் போடுவீங்களா?
ம்.
நீங்கள் நீங்கள் என்ன தவறு செஞ்சுருக்கிறீங்க, கட்டமைப்பு ரீதியாக என்ன போயிருக்குது, அது எப்படி அவர் திருப்பியும் பாருங்க, அடுத்த லைன் தான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இது மாதிரி நடக்காது, ஏன்னா தமிழ் மக்கள் வந்து வேறு விதமாக சிந்திப்பவர்கள். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, Congress அது எப்படி எல்லா இடத்துலையும் கோட்டை விட்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஜெயிக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் கட்சி ரீதியாக யோசிக்காமல் இல்லை கூட்டணி கட்சிகள் என்ன செய்யுதுன்னு யோசிக்காம கன்வீனியன்ட்டாக தமிழ் மக்கள் பெட்டரானவங்க, பீகார் மக்கள் யோசிக்காதவங்க, ஏன்னா ரெண்டு பேரும் மரபணு ரீதியாக இவங்களுக்கு அதிக மூளை இருக்குன்னு அப்படிலாம் கிடையாது.
ம். அப்ப யோசிக்கல. ம். ம்.
பீகார் மக்களாலையும் சிறப்பாக சிந்திக்க முடியும், தமிழ் மக்களால் முட்டாள்தனமாகவும் சிந்திக்க முடியும்.
ம். ம்.
நம்ம போன மாதம் ஃபுல்லாகவும் பார்த்துருக்கோம் ஒரு செக்ஷன் எவ்வளோ இப்படி சிந்திச்சிருக்காங்கன்னு. அப்போ அப்படி இருக்கும்போது மக்கள் மீது பழியை போட்டுக்கொண்டு நீங்கள் வீட்டில் படுத்து உறங்குவது அப்படிங்கிறது ஏற்புடையதே கிடையாது.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு பூத் ஏஜென்ட்டே கிடையாது. இங்கே எஸ்ஐஆர் பெரிய பிரச்சனை, Rahulgandhi தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
பேசுறாரு.
எத்தனை பூத் லெவல் ஏஜென்ட் Congress காரங்க வந்து உங்களுக்கு வீட்டில் ஃபார்ம் கொடுத்தாங்க?
ம்.
இங்கே திமுக காரங்க வந்து ராப்பகலாக வேலை பார்த்துட்டு இருக்கான்னு பார்க்குறோம் இல்லையா?
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு மோசமான கட்டமைப்பு இல்லை, கட்டமைப்பே இல்லாமல் இயங்கி கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
நீங்கள் வந்து வெளிப்படையாக இன்னும் சொல்லணும்னா பண்ணையார்த்தனமாக இருக்கிறீங்க.
ம். அந்த விமர்சனம் தான் இன்னமும் Congress.
ஆமாம், அந்த விமர்சனம் விமர்சனம் தான் இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் உங்களுக்கு பர்சனலாக ஒரு லாஸும் கிடையாது.
ம். கரெக்ட்.
விலைவாசி ஏற்றமும் எதுவுமே உங்கள் கட்சிக்காரங்களை முக்கிய தலைவர்களை அஃபெக்ட் பண்ணதே கிடையாது.
ம்.
இடி வாசலுக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை.
அதுவே ஒரு சாமானியர் வீட்டுக்கு போலீஸ் வர்ற அளவுக்குலாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அங்கேயுமே கன்வீனியண்ட்டாக தான் இருக்கிறீங்க, இன்ன வரைக்கும் ஒரு கன்விக்ஷன் ஆகலை.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது உங்கள் கட்சியில் யாருமே எந்த பிரச்சனையிலும் பர்சனலாகவே பாதிக்கப்படுறது இல்லை, அருகாமையில் கூட இல்லை அப்படிங்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்.
ம்.
நான் இப்போ இன்னொரு இடத்துலையும் வந்து இந்த உதாரணத்தையும் சொன்னேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலின் போது நாங்கள் வந்து மத்திய பிரதேசம்லாம் வந்து சில ஆய்வுகள்லாம் செய்கிறோம்.
ம்.
அப்போ வந்து கேட்குறோம் மக்கள்கிட்ட, நியாய திட்டம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ம்.
ஏன்னா அப்போ வந்து நியாய் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து Rahulgandhi கொடுக்குறாரு.
ஓகே. ஆ.
ரகுராம் ராஜன் தயாரி பண்ணி கொடுத்தது.
ம்.
ஒரு வருடத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் மக்கள் வங்கி கணக்கில் போடுவாங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்போ வந்து பிஎம் கிசான் யோஜனா வந்து அது வருஷத்துக்கே ஆறாயிரம் ரூபா தான்.
ம்.
இது வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா முப்பது கோடி இந்தியர்களுக்கு.
ம். போடுவாங்க.
ஏன்னா top bottom twenty five percent thirty பர்சன்ட்ல இருக்கவங்களுக்கும் சொன்னாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய வாக்குறுதி இது.
எஸ்.
மக்கள் எவ் இப்போ நீங்கள் பத்தாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே பத்தாயிரம் ரூபானா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா எவ்வளோ பெருசு.
ம். ம்.
இப்போ மக்கள் மனம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருக்கு. ம்.
கேட்குறோம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க Congress வாக்குறுதிங்களாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரியவர் சொல்கிறாரு, தம்பி நான் Congress காரனை கடைசியாக பார்த்து ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ம். ஓ.
BJP காரன் இந்த வாரம் கூட இப்போ பார்த்தேன்
களத்துல.
காலத்தில்.
ம்.
அவன் என்னங்க என்னன்னா இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, the known devil is much better than the unknown ஏஞ்சல்னு.
ம். அந்த evil.
அவன் BJP காரன் எவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டோம் என்னமோ பண்ணிட்டோம், ஆனால் அவன் என் கண்ணுக்கு தெரியறான்.
ம்.
நீ எவ்வளோ சிறப்பாலாம் பேசு, எவ்வளோ தத்துவங்களை பேசு, ஆவுன்னு பேசு, ஆனால் என் கண்ணுக்கு தெரியலையே.
ம். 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 ம்.
அப்போ Congress வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பயங்கர புரட்சிகர அரசியல்லாம் பண்ண வேணாம், அரசியல் பண்ணுங்க முதல்ல.
ஓகே.
ஏன் ஓட்டு அதிகாரின்னு சொல்லிட்டு உங்களால் ஸ்டாலினை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண முடியுது, சஞ்சய் ராவத்தை கூப்பிட முடியுது, எல்லாத்தையும் கூப்பிட்டு உங்களால் பிரச்சாரம் பண்ண முடியுது, வெளியிலேருந்து ஆட்களை கூப்பிட்டு வர முடியுது.
ம். ம். கரெக்ட்.
Congress ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு உங்களால் கிராமங்களுக்கு போக முடியல.
ம். இங்க இந்தியா கூட்டணியில இருந்து நீங்க சொல்ற மாதிரி தெரிஞ்ச முகம்னா ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ் மட்டும் வராங்க. ஆனா அவங்க பாக்கெட் பாக்கெட்டா ஒரு ஒரு கம்யூனிட்டி ரீதியான ஆட்களை ராஜ்நாத் சிங்ல இருந்து சௌஹான்ல இருந்து ஒரு ஒருத்தரா அவங்க பாக்கெட் பாக்கெட்டா கூட்டணியை சிராக் பஸ்வானை இறக்கி விட்டதுல இருந்து பண்றாங்க.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இந்த முறை கூட்டணி வியூகத்துல எங்க கோட்டை விட்டாங்க மகாகட்பந்தன் நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து இந்த முறை அகிலேஷ் யாதவை பார்த்து தேஜஸ்வி யாதவ் ஒரு விஷயம் நல்லா பண்ணார்.
ம். ம்.
அகிலேஷ் யாதவ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த எம்ஒய் முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ் அப்படிங்கிறத இந்த பிராண்ட்லேருந்து நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிற சாதிகள் ஓபிசி சாதிகளுக்கும் சரி, தலித் சாதிகளுக்கும் சரி நிறைய சீட்டுகளை தந்து அதை அவங்களுக்கு வந்து அன்னதேஷ்குமார் வந்து இதில் ஜெயிச்சார்.
ம். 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 ம்.
அந்த அயோத்தியா உட்பட்ட அந்த இருக்கிற இடத்துல அவர் வந்து ஜெயிச்சார், பொது தொகுதியில் நின்று ஜெயிச்சார்.
ராமர் கோயில் இருக்கிற ஏரியா. ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அங்கே சோஷியல் பேஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணார் அகிலேஷ் யாதவ்.
ம்.
அதே முயற்சி தேஜஸ்வி யாதவ் இந்த முறை செஞ்சார்.
ம்.
குறிப்பாக இபிசி சாதிகளுக்கு அதிக சீட்டுகள் தந்தாங்க.
கரெக்ட். ம்.
யாதவ் சீட்டையே குறைச்சார் அவர்.
ம்.
யாதவ் கட்சின்னு சொல்கிற கட்சி யாதவுக்கு சீட்டை குறைச்சிட்டு மற்றவங்களுக்கு தந்தாங்க.
ம். ம்.
ஏன் ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இபிசிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி நேரடியாக இப்போ சௌஹான் சௌஹானுக்கு இல்லை தாக்கூர் சாதிக்கு தாக்கூர் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இன்டைரக்ட் அசோசியேஷன்ஸ்.
ம். ம். ம்.
இப்போ இயேசு நாதரை இயேசு நாடாருன்னு நம்ம ஊரில் ஒரு கதையெல்லாம் பேசுவாங்க.
கரெக்ட், இருக்கு, ஒரு இருக்கு.
அந்த மாதிரி இபிசியில் தெளின்னு ஒரு ஜாதி இருக்குது அங்கே.
ம் ம்
அந்த தெளி ஜாதிக்காரங்க அவங்க வந்து சிறு வணிகர்கள், தள்ளுவண்டி கடை, பொட்டி கடை அந்த மாதிரி வச்சுக்கிறவங்க, சிறு ரொம்ப சிறு வணிகர்கள்.
ம் ம்
அவர்கள் உண்மையாலுமே Amitshah தங்கள் சாதியில் பிறந்ததான் நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் அதை வந்து இது வந்து த Amitshah அந்த ஜாதியில் பிறக்கலாம், Amitshah வுக்கும் தெரியும், BJP க்கு தெரியும்.
ம்
ஆனால் மக்கள் மத்தியில் இப்படி ஒரு கருத்து இருக்குதுன்றதை பாஜக ரொம்ப அற்புதமாக அங்கே யூஸ் பண்ணிக்குது.
ஓகே.
அந்த மாதிரி எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த சோஷியல் பேஸ் பற்றி எதை பற்றி கவலைப்படாமல் Congress இயங்குது.
இன்ஜினியர் ம் ம் ம்
ஏன்னா நம்ம இங்கே தான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது தான் BJP ன்றது பார்ப்பனர் கட்சின்ற மாதிரி பேசுவாங்க.
ம்
நீங்கள் வட இந்தியாவுக்கு போயிட்டுனா அங்கே பார்ப்பனர் கட்சினா அது வந்து Congress கட்சி தான்.
ஓகே.
ஏன்னா BJP வந்து அவங்க எப்போவோ வந்து ஓபிசி மட்டும் இல்லை, அவங்க ட்ரைபல் முதற்கொண்டு எல்லாத்தையும் ப பெனட்ரேட் ஆகிட்டாங்க. இப்போ ஜா ஜார்க்கண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு ட்ரைபல் இருக்கும், நிறைய சந்தால் ஹோ அந்த மாதிரி ட்ரைபல் இருக்கும்.
ம் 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 ஓகே.
அஞ்சில் நாலு ட்ரைபல் மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க அங்கே.
ம்
அப்போ அந்தளவுக்கு அவங்க வந்து பெனட்ரேட் ஆகிருக்கும் போது நீங்கள் இன்னும் உட்காந்துட்டு ஒரு பழைய முறையில் இருந்துக்கிட்டு எனக்கு நாங்கள் வந்து பத்து தொகுதியில் பதினோரு தொகுதியில் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு போடுறோம் அப்படிங்கிற லெவலில் இருந்துட்டு அங்கே நாங்கள் ஜெயிச்சு, இந்த சூதுகொம்பில் வந்து பாபி சிம்மா சொல்லுவார், நாங்கள் மட்டும் ஜெயிச்சு இந்த பணத்தெல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி உனக்கு அங்கே ஜெயிக்கவே திண்டாட்டமாக இருக்குது. அங்கே ஜெயிச்சு அதை வச்சு இங்கே தொகுதி பங்கிட வந்து கூட்டணியை வந்து பேரம் பேசுறது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மூணு தொகுதிக்கு வந்து சரி மூணு மாநிலத்துக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படி இப்படிங்கிறது, ஆட்சியில் பங்கு கேட்போன்றது, இதெல்லாம் வந்து பழைய மமதை. Congress வந்தும் இந்த வாழ்ந்துக்கிட்ட ஜமீன்தார் மாதிரி பழைய மமதையிலே இருக்கிறாங்க.
ஓகே.
அதை விட்டு வெளியே வரணும். நீங்கள் உங்களோட இன்றைய நிலைமையை உண்மையாக பரிசீலிக்கணும். ஏன்னா இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நூறாண்டு காலம் இருந்திருக்கிறாங்க, பல சரிவுகளை சந்தித்து இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்காங்கன்றது தெரியும்.
சரி.
ஆனால் அதை அதிகாரப்பூர்வமாக அரசியல் தீர்மானங்களில் அவங்க போடுறாங்க.
ம்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு, நம்ம தேர்தலில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தியதுனால நம்ம புரட்சிகர அரசியலில் பின்தங்கியிருக்கோம், மீண்டும் நம் புரட்சிகர வேர்களுக்கு செல்ல வேண்டும்னு போட்டிருக்கு.
பின்தங்கி
சிபிஎம் அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, லெஃப்ட்டு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப அந்நியப்பட்ட மாதிரி மக்கள் வந்து அதில் புதுசாக வந்து சேர்றது குறைஞ்சிருக்கு, அது ஏன் ஆய்வு பண்ணி நம்ம எக்ஸ்பாண்ட் பண்ணணும்னு பேசுது.
ம் ம்
இது மாதிரி Congress இல் இந்த மாதிரி ஒரு அறிக்கையோ ஒரு ஒரு முடிவெடுத்து தங்களை திருத்தி கொள்வது அப்படிங்கிறது தனிநபர் Rahulgandhi கிட்ட வந்து வரும்.
ம் ம்
இல்லை இப்போ பீட்டர் அல்ஃபோன்ஸ் போன்ற நபர்கள் வந்து பேசும்போது ஒரு கொஞ்சம் பகுத்தறிவோடு பேசுபவர்கள் பேசுகிறாங்களோ இல்லையா, கட்சியாக அதை ஏற்றுக்கொண்டு எதையும் செய்வதே கிடையாது.
பேசலாம். ம் ம். ஆனா இந்த இடத்துல Bihar-ல இருந்து பிரிஞ்சு போன ஜேஎம்எம்ல இருந்து அவங்க ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, இந்த எல்லையோர மாவட்டங்களை ஒரு ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுங்க நாங்க பாத்துக்கிறோம்னு கேட்கிறாரு. ஓவைசி தரப்புல இருந்து ஒரு அறிக்கை, ஒரு ஆறு சீட்டு மட்டும் கொடுங்க, சில்லோஞ்சல் மாதிரியான இடங்கள் நாங்க பாத்துக்கிறோம்ன்றாங்க. ஆனா அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. ஈவன் ஓவைசி ஒரு இடத்துல செய்தியாளர்கள் கேட்கும்போது நான் கேட்டேங்க, அவங்க தாங்க பதில் சொல்லணும், என்கிட்ட இவங்க கேட்கிறேன்னு கோவமே படுறாரு. அப்ப இந்த முடிவுகள்லாம் யார் எடுக்கிறா? அப்ப Congress இன்னும் அந்த இடத்துல ஒரு பெரிய எண்ண மனோபாவத்திலே இருக்கு.
தேஜஸ்வி அவ்வளவு இறங்கி வர்றாரு, ஆனா Congress பிடிவாதமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுட்டே தானே இருக்காங்க. இதெல்லாம் யார் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
யார் எடுக்கிறான்னா அந்தந்த சிற்றரசுகள் தான்.
அப்ப அதுக்கு Rahulgandhi தானே பொறுப்பேற்றுக்கணும்.
Rahulgandhi தான் பொறுப்பேற்றணும். அதில் கண்டிப்பாக அதிலெல்லாம் நம்மளுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் Rahulgandhiக்கே அங்கே வந்து ஒரு சே கிடையாது. யாரா நீ சின்ன பையன் அப்படிங்கிற லெவலில் தான் அவரே அங்கே உள்ளூர் பணியாளர்கள் ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ கெலோட்டை தாண்டி ராஜஸ்தானில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் வந்து அடி வாங்கிட்டு நிற்பாங்க. ஏன்னா அவர் வந்து அவர் பையனுக்கு வந்து ஒரு சீட்டு தரதில் ஏதாவது வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு, இல்லை வந்து வேற யாரை சச்சின் பைலட் மேலே வராரு அப்படி இப்படின்னு ஏதாவது தெரிஞ்சுன்னா, நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நினைக்கிறேன், வேணுங்கன்னே அவர் அவர் ப பையனுக்கு ஒதுக்குன தொகுதியை தாண்டி வெளில வந்து பிரச்சாரம் பண்ணல. இங்கே நம்ம சிதம்பரம் பார்க்குறோம், ப சிதம்பரம் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி ஊர் ஊருக்கு இப்படி இருக்கிறாங்க பெரிய நபர்கள், பலம் வாய்ந்த நபர்கள், பண்ணையார் மாதிரி இருக்கிறாங்க. இவங்களை தாண்டி Rahulgandhi ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைமையில தான் இந்த கட்சி இருக்குது. அப்படின்னும் போது Rahulgandhi ரொம்ப ரேடிக்கலாக ஏதாவது செய்யணும். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ட்ராமா பண்ணார், இந்த கடிதம்லாம் கொடுத்தாரு, ராஜினாமா கூடலாம் கொடுத்தாரு. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் நிஜமாலுமே ஆக்சுவலி பாரத் ஜோடோ யாத்திரைன்னு அவர் போனதுக்கு காரணம் என்னென்னா, கட்சிக்குள்ளே தன்னோட ஒரு ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணுறது தான், தான் ஒரு யுனானிமஸ் லீடராக எமர்ஜ் ஆகிறது தான்.
ஹோல்டு வச்சுக்கணும்னு.
ஆனால் இப்படி மேலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா கூட ஸ்ட்ரக்சராக நீங்கள் மாற்றலை அப்படின்னா எத்தனை பேரை திட்டி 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 இல்லை வந்து எத்தனை பேரை புஷ்லாம் பண்ண முடியும்? எதாக இருந்தாலும் தேர்தலுக்கு செலவு பண்ண போகிறதுங்கிறது இந்த ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கிற பெரிய நபர்கள் தான். அப்போ அப்படி இருக்கும்போது இவர்களை தாண்டி நீங்கள் அஞ்சு சீட்டு இல்லை ஒரு சீட்டு கூட அங்கே வாங்க முடியாத நிலைமை இருக்குது. அப்படின்னும்போது Congress அடிப்படையாகவே தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வந்து ஒரு தேர்தல் உக்தின்ற பட்சத்தில் நம்ம சொல்லலை. இன்னொன்று, தேர்தல் பிரச்சனைகளுக்கு தேர்தலில் மட்டுமே தீர்வு காண முடியாது. எஸ்ஐஆருங்கிறதே தேர்தலை சூறையாட தான். அப்புறம் எஸ்ஐஆருக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் பண்ணி தேர்தல் எப்படி ஜெயிப்பீங்க? மக்கள் போராட்டங்களாக மாற்ற வேண்டும். அதுவும் பீகார் போன்ற ஒரு மாநிலம்ன்றது பயங்கரமான போராட்டங்களை கண்ட மாநிலம், மண்டல் பாலிடிக்ஸில் ரொம்ப முக்கியமான மாநிலம். அத்வானி அவர்கள் ரத யாத்திரை போகும்போது எல்லா ஊருக்கும் போக முடிஞ்சும் பீகாருக்குள்ளே நுழைய முடியாத ஒரு மாநிலம். ஜெயபிரகாஷ் நாராயணா காலத்துலேருந்து எமர்ஜென்சிக்கே சவால் விட்ட மாநிலம். இதையெல்லாம் வைத்து கொண்டோம் ஏன் லாலு பிரசாத் யாதவ் வாஜ்பாய் காலத்திலே எதிர்த்து லாட்டி யாத்ரா எகென்ஸ்ட் இந்துத்துவான்னு நடத்தினார். நாங்கள் லாட்டியை கொண்டு இந்துத்துவ நாட்டை விட்டு விரட்டோன்னு இந்துத்துவ முக்த பாரத்ன்ற வேர்டையை காயின் பண்ணாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் கூட உங்களால் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்க முடியலன்னா வேறு எங்கே உருவாக்குவீங்க? உங்களால் உத்தரப்பிரதேசத்தில் அதை செய்யவே முடியாது, ஹரியானாவில் செய்யவே முடியாது. இந்த இத்தனைக்கும் Congress க்கு வந்து இது ஒரு ஃபஸ்ட் அடி கிடையாது. மகாராஷ்டிராலையும் அடி வாங்கியிருக்கீங்க, ஹரியானாலையும் அடி வாங்கியிருக்கீங்க. ஹரியானாவில் ரொம்ப ரொம்ப மோசமாக அடி வாங்கியிருக்கீங்க. ஏன்னா ஹரியானாவில் மக்கள் வந்து அவ்வளோ அதிருப்தியில் இருந்தாங்க. ஏன்னா இந்த கௌரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி டு ஹரியானா ஹைவேஸ் எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணிட்டு அவனுங்க பண்ணுற லூட்டி, அங்கே கலவரம் நடந்தது ஹரியானாவில், உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆளை கூட்டு வந்து நூ வைலன்ஸ்லாம் நடந்தது.
அங்கே வந்து இதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரியல் ஆகலை, ஹரியானா வந்து இன்னும் பின்தங்கி இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் காப் பஞ்சாயத்துங்களோட வெறியாட்டம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டியும் BJP ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு படுதோல்வி அடைஞ்சிங்க. அதை பார்த்தும் நீங்கள் பீகாரில் திருந்தலை அப்படின்னா வேறு என்ன செய்தால் வந்து Congress மாறும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
இப்ப நிறைவா இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டுல இன்னும் சீட் ஷேரிங் எல்லாம் வர இருக்கு. ஏற்கனவே கூட்டணி ஆட்சி, அதிக சீட்டு கேட்போம்னு கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை எல்லாரும் பேசுறாங்க. திமுக கை எங்களை விட்டு போகாதுன்னு இறங்கி வர அளவுக்கு தான் தேர்தலுக்கு முன்னாடி இருந்தது. இனி இந்த தமிழக களம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
அது மாறலாம் மாறாது. அதாவது மாற்றம் அப்படின்னா நீங்கள் வந்து தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அந்த மிச்சமாக இருக்கிறாங்களே, மருத்துவருக்கும் அன்புமணிக்கும் இருக்கிற முரண், இதில் தான் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் ஒழிய இங்கே மாற்றம் ஏற்படுவதற்கான எந்த சூழலும் கிடையாது.
இல்ல இந்த சீட் நம்பர்ல கேக்குறாங்க, முப்பது கொடு நாற்பது கொடுன்ற மாதிரி எல்லாம் இருந்தது.
இனிமேல் எதை வச்சு கேட்பாங்க?
ம்
நீங்கள் வந்து இங்கே பீகாரில் மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா திமுகவை ஜூனியர் பார்ட்னர் ஆக்குற அளவுக்கு இவங்க ஒரு பேச்சு பேசியிருக்கலாம். ஆனால் ரெண்டு, அதுவும் தேஜஸ்வி மாதிரி ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு உங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எந்த தைரியத்தில் வந்து இங்கே கேட்பீங்க அப்படின்றது இல்லையா? கேட்டால் மக்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து களத்தில் மக்கள் முன் சென்று அவர்கள் தான் ஏதோ எதிர்கட்சி போல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சிபிஐ சிபிஎம் சரி, விசிகாவும் சரி, எல்லா பிரச்சனையும் கடந்த நாலு வருஷத்தில் எடப்பாடி அவர்கள் செய்ய வேண்டிய எதிர்ப்ப எதிர்ப்பு அரசியலை இவங்க தான் செஞ்சுருக்கிறாங்க. திமுகவை அது சாம்சங் பிரச்சனையாகட்டும், பன்னெண்டு மணி நேரம் வேலையாகட்டும், சாதி ஆணவ படுகொலை பிரச்சனையாகட்டும், இவங்க தான் போராடி திமுக பின்னுக்கு தள்ளி இருக்கிறாங்களோ இல்லையா, எடப்பாடி ஒன்றும் செய்யலை அப்படின்ற அளவுக்கு அவங்க இருக்கும்போது இதில் எதிர்ப்பும் சரி ஆதரவும் சரி. இப்போ ஆதரவு அப்படின்னு திமுகவுக்கு மாநில சுயாட்சி பிரச்சனைகள் இருக்குது, அதில் Congress ஏதாவது பெருசாக பங்களிச்சுன்னா கிடையாது. அதே போல் வந்து எதிர்ப்பு அரசியல் யூனியனோட சேர்ந்து போடுறாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ எதுலையுமே நீங்கள் இல்லாமல் எந்த தார்மீக உரிமையில் நீங்கள் வந்து எதிர்கட்சியை இந்த இந்த மற்ற கூட்டணி கட்சிகளை விட ஜாஸ்தி சீட்டு, ஏற்கனவே ஜாஸ்தி சீட்டு வச்சுருக்கீங்க, அவங்கள்ட்ட இருந்து பறிச்சு எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, கலபலமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.